இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் குறைவான நேரத்திலே கொஞ்சம் கூட சுவை குறையாமல் ஆரோக்கியமான முறையில் ஆறு விதமான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு ரெசிபியாக ட்ரை பண்ணுங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், டிஃபன் பாக்ஸ் காலியாக தான் வரும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க ஒவ்வொரு ரெசிபியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today Samayal.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நூறு சதவீதம் இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட நம்மளுடைய Jose organic skin and hair care products எல்லாமே இப்போ அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு முடி மற்றும் சர்மம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குன்னா இது முழுமையான தீர்வை கொடுக்கும். எந்த விதமான பக்க விளைவுமே ஏற்படுத்தாது. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஜோஸ் ஆர்கானிக் டாட் காம் என்ற வெப்சைட்லையோ இல்லைன்னா கீழே தெரியக்கூடிய ஷாப் பட்டனை ப்ரெஸ் பண்ணியோ நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லைன்னா கீழே தெரியக்கூடிய அந்த வாட்ஸ்அப் நம்பரில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம்.
குறைவான நேரத்திலே ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்டியான ஒரு lunch box recipe veg pulao எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். முதல்ல அதுக்கு ஒரு குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ இது கொஞ்சம் காஞ்ச பிறகு ரெண்டு பிரிஞ்சி இலை, எட்டு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்குங்க. இப்போ இதெல்லாமே கொஞ்சம் பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கேன், சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. இப்போ இந்த வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக சிவந்து வர்ற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, வெங்காயம் கொஞ்சம் சிவந்து வந்திருக்கு. மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய கேரட் ரெண்டு எடுத்திருக்கேன், ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பெரிய உருளைக்கிழங்கை தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக கால் கப் அளவுக்கு பச்சை பட்டாணி, இது வந்து ஃப்ரெஷ்ஷான பட்டாணி தான் சேர்க்குறேன். அடுத்ததாக ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ அந்த தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி காயும் ஒரு அரை பதத்துக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் அதிகமாக சேர்த்தாதான் நல்லாயிருக்கும் இந்த புலாவ். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அடுத்ததாக ஒரு பத்து புதினா இலைகள் சேர்க்குறேன். அரை டீஸ்பூன் தனியா பவுடர், அதாவது கொத்தமல்லி பவுடர், அரை டீஸ்பூன் ஜீரக பவுடர். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் கூட போட்டுக்கலாம், நான் இன்னைக்கு சேர்க்கல. இப்போ பாருங்க, எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. நான் இன்னைக்கு இந்த அழகால ரெண்டு அழாக்கு அரிசி எடுத்திருந்தேன். அதனால இந்த அழகால மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்க போறேன். அதாவது ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி வந்து சரியா இருக்கும். நான் இன்னைக்கு பாஸ்மதி அரிசி தான் வந்து பயன்படுத்த போறேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்குங்க. இது வந்து ஒரு கொதி வரட்டும். இப்போ பாருங்க, ஒரு கொதி வந்துடுச்சு. நான் வந்து இன்னைக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து ரெண்டு தடவை அலசிட்டு தண்ணியில நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சிருக்கேன். இப்போ தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்குங்க. கூடவே இதற்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். வெயிட் வச்சிடலாம். ஒரு விசில் மட்டும் வந்தால் போதும், மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ குக்கரில் ப்ரெஷர் கம்ப்ளீட்டாக இறங்கிடுச்சு. இதை இப்போ நம்ம திறந்து பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது.
வந்து ஒரு லஞ்ச் பாக்ஸாக நீங்கள் பேக் பண்ணி கொடுத்தீங்கனாலும் நல்லா மதிய நேரத்துக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு பர்ஃபெக்டான எலுமிச்சை சாதம் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். எலுமிச்சை சாதம் எல்லாருமே செய்வோம். இருந்தாலும் சில பொருட்களை கரெக்டான அளவுகளோட போடும்போது அந்த எலுமிச்சை சாதம் அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக நல்லா சுவையாக வரும். அதுக்கு நான் வந்து இன்னைக்கு ரெண்டு கப் அளவுக்கு சாதம் எடுத்திருக்கேன். சாதம் நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மாதிரி சாதம் வந்து குழையாம கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ இந்த சாதம் நல்லா ஆறி இருக்கு. இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் வந்து காய்ச்சல பச்சை நல்லெண்ணெய் தான் நேரடியாக சேர்க்குறேன். அந்த மாதிரி சேர்த்து செய்யும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. அடுத்ததான் ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. எலுமிச்சை சாதம், புளி சாதம் எல்லாமே நல்லெண்ணெய் சேர்த்து செய்தீங்கன்னா ரொம்ப அருமையாக வரும். எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு டீஸ்பூன் கடுகு, கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் காய்ந்த வேர்க்கடலை சேர்க்குறேன். இப்போ வேர்க்கடலை ஒரு பாதி வறுபடுற அளவுக்கு வறுத்துக்குங்க. அடுத்ததான் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொன்னிறமாக சிவந்து வரணும். இப்போ கொஞ்சம் பொன்னிறமாக ஆகிற சமயத்தில் நாலுலேருந்து அஞ்சு வரமிளகா, குண்டு மிளகா சேர்க்குறேன் நான் இன்னைக்கு. நீட்டு மிளகாவாக இருந்ததுன்னா உடச்சி விட்டு ஒரு நாலு மிளகா சேர்த்துக்குங்க. இப்போ இதையும் ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இப்போ கடுகு இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் ரெண்டு பச்சை மிளகாவை நாலாக வந்து நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்குங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்குங்க, நல்லாயிருக்கும். கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. அடுத்ததாக நான் இந்த சைஸில் எலுமிச்சை பழம் எடுத்திருக்கேன். நல்ல பெரிய எலுமிச்சை பழம் இது. இது வந்து ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரி நான் இன்னைக்கு சாதம் செய்கிறேன், பெரியவங்க. இப்போ இந்த எலுமிச்சை பழத்தை கழுவிட்டு கட் பண்ணிட்டு அதனுடைய சாறை மட்டும் சேர்த்துக்கலாம். எலுமிச்சை பழ சாறு சேர்த்த உடனே ஸ்டவ்வை உடனே ஆஃப் பண்ணிடுங்க. கடைசியாக ஒரு ஃபைனல் டச், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவிக்குங்க. கூடவே கொஞ்சமாக, அதாவது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு துருகுன கேரட் சேர்த்துங்க. இதை சேர்த்து செய்யும் போது பார்க்கறதுக்கு அழகாகவும் இருக்கும். கடைசியாக இந்த சாறுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் ஏற்கனவே சாதத்தில் உப்பு போட்டு தான் வடிச்சிருக்கேன். இது வந்து ஆற வைக்கணும் அப்படிலாம் கிடையாது. இது வந்து நல்லா சூடாக இருக்கும் போதே நம்ம அந்த சாதத்தில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்து கொடுத்துங்க. மேக்ஸிமம் ஸ்பூனை பயன்படுத்திக்கங்க. அப்போ தான் சாதம் வந்து ஒன்றோட ஒன்று உடையாமல் இருக்கும். சில பேர் வந்து எலுமிச்சை சாதம் சாப்பிட்டாங்க அப்படின்னா சளி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கடைசியாக ஒரு துளி பெப்பர் பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். அதுவும் நல்ல ஒரு ஃப்ளேவரோட சுவையாகவும் இருக்கும். அதே மாதிரி தாளிக்கும் பொழுது ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டும் சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லாவே இருக்கும். அவ்வளோதான், ஒரு பர்ஃபெக்டான எலுமிச்சை சாதம் ரெடி ஆயிடுச்சு. நல்ல ஒரு வாசனையும் வந்துட்டு இருக்கு. சாதமும் பாருங்க உடையில நல்லா உதிரி உதிரியா அருமையா இருக்கு. ரொம்ப சிம்பிளா சுவையான masala satham எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போறோம். இது செய்யறது ரொம்ப சுலபம், சுவை ரொம்பவே அட்டகாசமா இருக்கும். அதுக்கு முதல்ல ஒரு கடாயில மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். இதெல்லாமே கொஞ்சம் பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்துக்குங்க.
இப்போ இந்த வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக சிவந்து வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் சிவந்து வந்துருச்சு. கூடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு அதனுடைய பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைனா மசாலா கருகி போயிடும். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் தனியா பொடி அதாவது கொத்தமல்லி பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, அரை டீஸ்பூன் சீரக பொடி. இதை எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அடுத்ததாக ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழம் நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த தக்காளி நல்லா குழஞ்சி வர்ற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஊற்றின எண்ணெய் ஒரு பக்கமாக நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதில் பொடிசாக கட் பண்ண மீடியம் சைஸ் கேரட் ஒன்று, பொடிசாக கட் பண்ண பீன்ஸ் பத்து, பொடிசாக கட் பண்ண உருளைக்கிழங்கு ஒன்று தோல் நீக்கியது, கூடவே இதற்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க, ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு. ஒரு முறை கலந்துட்டு இப்போ இதை மூடி வச்சுருங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ இதை திறந்து பார்க்கலாம். நல்லா வெந்துடுச்சு. நான் இன்னைக்கு ரெண்டு கப் அளவுக்கு பாஸ்மதி சாதம் வந்து எடுத்திருக்கேன். இந்த சாதம் நல்லா ஆறி இருக்கு, உப்பு போட்டு தான் வடித்து எடுத்திருக்கேன். இப்போ இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதில் உப்பு இல்லாத மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்படி உதிர்த்து விட்ட மாதிரி கலந்து விட்டுக்குங்க. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், masala satham ரொம்ப அருமையாக ரெடி ஆகிடுச்சு. இது செய்யும் போதே நல்ல ஒரு வாசனை வரும். அதே மாதிரி சுவையும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இது கூட வெங்காய தயிர் பச்சடி ரொம்ப அருமையாக இருக்கும். எப்பவும் போல் செய்யாமல் ரொம்பவே வித்தியாசமான முறையில் தக்காளி சாதம் பத்தே நிமிஷத்துலேயே ரொம்ப சுலபமாக நல்ல சுவையாக எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். அதற்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கங்க. இப்போ இதில் மூணு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கங்க இந்த மாதிரி. அடுத்ததாக ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்தப்பருப்பு, கூடவே ஒரு டீஸ்பூன் கடுகு. இப்போ இது எல்லாமே கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடலைப்பருப்பு அப்படி சிவந்து வரட்டும். அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், கூடவே ஒரு வரமிளகாவை உடச்சி விட்டு சேர்த்துங்க. பெரிய வெங்காயம் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்குங்க. அடுத்ததாக ரெண்டு பச்சை மிளகாவை நாலாக வந்து கீறிட்டு எடுத்திருக்கேன் நீளவாக்கில், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு முறை வதக்கி விட்டுக்குங்க. அடுத்ததாக நம்ம தக்காளி அரைச்சி வச்சிருந்தோம்ல, அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, இதற்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. ஒரு முறை கலந்து விட்டுட்டு அப்படியே கொதிக்க வைக்க வேண்டியதான். ஓரங்களில் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் இதை நம்ம இப்போ கொதிக்க வைக்கணும். இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஓரங்களில் அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு, நல்லா கொதிச்சு வந்திருக்கு. அந்த தக்காளியினுடைய அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே நல்லா போயிடுச்சு. இப்போ நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு சாதம் எடுத்திருக்கேன். சாதம் வந்து நல்லா ஆற வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணல, ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் நல்லா கலந்து விட்டுங்க. அவ்வளோதான், சுவையான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவிங்க. அவ்வளோதான். இந்த மெத்தடில் உங்கள் வீட்டில் நீங்கள் தக்காளி சாதம் செய்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே வித்தியாசமான முறையும் இருக்கும். சுலபமாக வேலையும் முடிஞ்சிடும். கொஞ்சம் கூட தக்காளி அங்கங்கே இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி செய்யும்போது சூப்பராக இருக்கும். கப்பும் காலியாகி வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெற்றிலையை பயன்படுத்தி நல்ல காரசாரமான vethalai satham எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சாதம் மழைக்கு பனிக்காலங்களுக்கு ரொம்பவே இதமாக இருக்கும் தொண்டைக்கு. அதுவும் முக்கியமாக சளி தொந்தரவு அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. சுவையும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். அதற்கு நான் இன்னைக்கு வெற்றிலை எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு வெத்தலை, வெள்ளை வெத்தலை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிடைக்கும். இதில் எது பயன்படுத்தினாலும் ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ இந்த வெற்றிலையில அந்த காம்பை மட்டும் இந்த மாதிரி நீக்கிக்கங்க. அடுத்ததான் நாலுல இருந்து ஒரு அஞ்சு வெத்தலை தாராளமாக பயன்படுத்தலாம். ஒன்று மேலே ஒன்று வச்சு இந்த மாதிரி சுருட்டிக்குங்க. நடுவில் இதை மறுபடியும் ரெண்டா அப்படி மடிச்சுட்டு நடுவில் கத்திரிக்கோலை பயன்படுத்தி இந்த மாதிரி கட் பண்ணிக்கங்க. அடுத்ததாக சின்ன சின்ன துண்டுகளா, எந்த அளவுக்கு உங்களால் பொடிசா சின்ன சின்ன துண்டுகளை கட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி நல்லா கட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணி எடுத்துட்டேன். இது அப்படியே ஒரு வாரம் இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு கடாயில் எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்காதீங்க. எட்டு பல்லளவுக்கு பூண்டு, ரெண்டு டீஸ்பூன் உளுந்த பருப்பு. இப்போ இதில் காரத்துக்கு ஒரு அஞ்சு வரமிளகா, கூடவே கால் டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வறுத்துக்கலாம். அடுத்ததான் ரெண்டு டீஸ்பூன் எள்ளு, வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். சேர்த்துட்டு அந்த எள்ளு வந்து நல்லா வெடிச்சு வரும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி நல்லா வெடிக்கும். வெடிக்காம எடுத்துட்டீங்கன்னா கசக்கும். அதனால நல்லா வெடிக்க விடுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ ஆறுனதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கங்க. இதுவும் அப்படியே இருக்கட்டும். அடுத்ததான் ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் பயன்படுத்தினீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இந்த வேர்க்கடலை கொஞ்சம் வறுபட்டு வரணும். இப்போ பாருங்க, ஒரு பாதி அளவுக்கு வறுபட்டு வந்த பிறகு ஒரு டீஸ்பூன் உளுந்த பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்குங்க. இப்போ இதெல்லாம் கொஞ்சம் பொரிஞ்சு வந்த பிறகு ரெண்டு வரமிளகா உடச்சு விட்டு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமா கருவேப்பிலை இலைகள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாமே கொஞ்சம் நல்லா சிவந்து வந்த பிறகு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசா கட் பண்ணிட்டு அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக சிவந்து வர்ற அளவுக்கு இதை இப்போ நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி நல்லா வதங்கி வரணும். இப்போ இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். கூடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க அந்த வெற்றிலை சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு அதனுடைய பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது சேர்த்த உடனே பட்டுன்னு வந்து சுருங்கி வந்துடும். அதனால ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வதக்குனா போதும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா அந்த பொடி, அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்குங்க. அடுத்ததாக இப்போ ரெண்டு கப் அளவுக்கு சாதம் வந்து வடிச்சிட்டு நல்லா ஆற வச்சுட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதற்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே சாதம் வடிக்கும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், வாசனை நல்லா வந்துட்டு இருக்கு. வித்தியாசமாக இருக்கும், சுவையும் நல்லா இருக்கும். அந்த வெற்றிலை மிளகு காரம் வந்து ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். முக்கியமாக பனிக்காலங்களில் மழை காலங்கள்லாம் இந்த மாதிரி செய்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். சுட சுட சாப்பிட்டிங்கன்னா இன்னும் ரொம்பவே அருமையாக இருக்கும். அவ்வளோதான், நல்லா சுட சுட அருமையான vethalai satham ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. சட்டுன்னு பத்தே நிமிஷத்துல ரொம்ப சுலபமாக சுவையாக செய்யக்கூடிய மசாலா முட்டை சாதம் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து புதுசாக சமைக்கிறவங்களுக்கு இல்லைன்னா பேச்சுலர்ஸ்க்குலாம் ரொம்பவே பொருத்தமாக இருக்கும். இது வந்து ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வடித்த சாதத்தில் தான் செய்யணும் அப்படின்னு கிடையாது. சப்போஸ் மதியம் செய்த சாதம் வந்து மீந்துடுச்சு அப்படின்னா அந்த சாதத்தை நைட்டு கூட நீங்கள் இது மாதிரி பயன்படுத்திக்கலாம். அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கடாயில் மூணு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு கொஞ்சமாக பெருஞ்சீரகம், ரொம்ப அதிகமாக வேண்டாம். பெருஞ்சீரகம் லைட்டாக அப்படி பொரிஞ்சு வர ஆரம்பித்த பிறகு மூணு பல்லு அளவுக்கு பூண்டை நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அந்த பூண்டு வந்து நல்லா கொஞ்சம் அப்படியே பொன்னிறமாக சிவந்து வரணும். இப்போ பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ இதில் ஒரு பாதி அளவுக்கு பெரிய வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணது, கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள். இப்போ இந்த வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக நல்லா சிவந்து வரணும். அது வரைக்கும் இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா சிவந்து வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி எடுத்திருக்கா. மிளகாய் பொடி கடையில் வாங்குறீங்க அப்படின்னா அரை டீஸ்பூன் சேர்த்துக்குங்க, அது ரொம்ப காரமாக இருக்கும். இது வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடி. அரை டீஸ்பூன் தனியா பொடி, அதாவது கொத்தமல்லி பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் சீரக பொடி, கால் டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சாதத்தில் உப்பு போட்டு வடிச்சிருக்கேன். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நான் இப்போ உப்பு சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இதை நல்லா அந்த எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம், அதனுடைய பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு. அடுத்ததாக ஒரு சின்ன தக்காளி பழம் பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்குங்க. இப்போ அந்த தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா மசிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஊற்றின எண்ணெய் லைட்டாக அப்படி ஓரமாக பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் இதை எடுத்து அப்படியே ஓரம் அப்படி தள்ளி விட்டுருங்க. அடுத்ததாக ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன் நான் இன்னைக்கு. இன்றைக்கி நான் செய்ய போகிற சாப்பாடு வந்து ஒரு ஆள் தாராளமாக சாப்பிட்லாம். இதுவே வந்து குழந்தைங்களா இருக்காங்கன்னா ரெண்டு பேருக்கு தாராளமாக பத்தும். இப்போ இதில் ரெண்டு முட்டை சேர்த்துக்குங்க.
கூடவே கொஞ்சமாக உப்பு, முட்டைக்கு தேவையான அளவு. அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் மிளகு பொடி சேர்த்துட்டு உடனே கலந்து விட்டுறாதீங்க. நம்மளுக்கு அந்த க்ரம்பிள்ஸ் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக வரணும். அதுக்காக கொஞ்சம் அப்படியே வெயிட் பண்ணுவோம். கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறமா இப்படி லைட்டாக அங்கங்கே இப்படி எடுத்து விட்ட மாதிரி கலந்து விட்டுங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு கலந்து விடும்போது கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக கிடைக்கும். இந்த சாப்பாட்டுக்கு நம்ம சைட் டிஷ் எதுவுமே தேவைப்படாது. இதில் கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக இருக்கும்போது சாப்பாடு சாப்பிடும்போது இடையில இடையில கடிப்படும் போது ரொம்ப சுவையாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம அந்த மசாலா ஒதுக்கி வச்சிருந்தோம்ல, அது கூடயும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த மசாலா அந்த முட்டையில் நல்லா இறங்கி வரும். இப்போ நம்ம கூடவே ஒரு கப் அளவுக்கு சாதம், இது வந்து நான் ஃப்ரெஷ்ஷாக வடித்த சாதம் தான் எடுத்திருக்கேன். மதியம் வடித்த சாதம் வந்தாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சாதம் வந்து நல்லா ஆறி இருக்கணும். அது மாதிரி சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளும் சேர்த்துட்டு நல்ல ஒரு முறை கலந்து விட்டுங்க. கொஞ்ச நேரத்துக்கு நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ பாருங்கள், சூப்பரான மசாலா முட்டை சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். பர்ஃபெக்டான சுவையில் இருக்கும். சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். முக்கியமாக பேச்சுலர்ஸ்க்கு இந்த ரெசிபி ரொம்பவே பொருத்தமாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.